முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் குடும்பத்தைச் சேர்ந்த மாறன் சகோதரர்கள் கலாநிதி மாறன், Sun Network தலைவர், மற்றும் தயாநிதி மாறன், முன்னாள் மத்திய அமைச்சர், இடையே சொத்து பங்கீட்டு விவகாரம் ஒரு கட்டத்தில் மோதலாகியிருந்தது. சன் குழும பங்குகள் தொடர்பான இந்த கருத்து வேறுபாடு காரணமாக தயாநிதி மாறன் கலாநிதி மாறனுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தது இணையத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த சூழலில் தலையீடு செய்த தமிழக முதல்வர் MK Stalin இருவரையும் நேரில் சந்தித்து குடும்ப ஒற்றுமையை காக்க வேண்டியதின் அவசியத்தை எடுத்துரைத்ததாக கூறப்படுகிறது. இதன் பின்புலமாக கலாநிதி மாறன் தயாநிதி மாறனுக்கு கூடுதல் பங்குகளை ஒப்படைக்க ஒப்புக்கொண்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சமரசம் சன் குழுமத்தின் வர்த்தக நிலை மற்றும் அரசியல் தாக்கங்களை தடுக்க செய்துள்ள ஒரு முக்கிய முடிவாக பார்க்கப்படுகிறது. தற்போது கலாநிதி மாறன் தனது Sun Pictures நிறுவனம் மூலம் ரஜினியின் Jailer two, Allu Arjun Atlee கூட்டணி படங்களை தயாரிக்க பணியாற்றி வருகிறார்.